Hello viewers, welcome to Ammachi channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா மொச்சை பயிரை வச்சு ஒரு கூட்டு செய்ய போகிறேங்க. அதுக்கு நான் எடுத்திருக்க மொச்சை ஒரு இரநூறு கிராம் மொச்சை எடுத்திருக்கேன். இதை ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாங்க. மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க இந்த மொச்சைப்பயிறு. இதை இதை நம்ம குக்கரில் அவிச்சு தோலை எடுத்துடலாங்க. தோலை எடுத்துகிட்டு அந்த பருப்பை மட்டும் நம்ம போட்டு கூட்டு வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் அதுக்கு தேவையான பொருள் பச்சை மிளகாய் நாலு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேங்க. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம வாங்க இந்த குக்கரில் மொச்சையை அவிச்சிட்டு உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம மொச்சையை ஊற வச்சு குக்கரில் போட்டு அவிச்சு தோலை உரித்து வச்சுருக்கோங்க. இதை நம்ம இனிமேல் கூட்டாக வச்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இந்த மொச்சையை இதில் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இவ்வளோ உப்பு போதும், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் காம் காமிக்கிறேங்க நான். பாருங்கள் விவர்ஸ், இந்த கூட்டு பாருங்கள் இப்போ நல்லா வந்துருச்சுங்க. இந்த அளவு வந்தால் போதும். நம்ம இதை தாளிச்சு இதுக்கு ஒரு தாளிச்சு தாளிச்சிடலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. இதை எடுத்து அந்த கூட்டில் நம்ம போட்டுக்கலாங்க தாளிச்சது. அவ்வளோதாங்க, சுவையான மொச்சப்பயிறு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை பாருங்கள் விவர்ஸ், நம்ம வச்ச மொச்சப்பயிறு கூட்டு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி எதுக்கா எந்த காயும் போடாமல் நம்ம பருப்பு போட்டு பயிர் வச்சு கூட்டு வச்சுருக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.